ஏ.வி.எம் தயாரித்த சிவாஜி படங்கள். பாப்புலர் ப்ரொடக்ஷன் கம்பெனியில் ஏவிஎம் ஸ்டுடியோ முக்கியமான ஒன்று. நிறுவனர் ஏ.வி.எம் சரவணன் எக்கச்சக்கமான படங்களை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. சினி இண்டஸ்ட்ரியில் எக்கச்சக்கமான படங்கள், எவ்வளவோ ஹிட்டான படங்கள், எவ்வளவோ பிளாக் பஸ்டர் படங்களை கொடுத்தவங்க. எவ்வளவோ படங்களை தமிழ் சினிமாவுக்கு கொடுத்த ஏ.வி.எம் சரவணன் அவர்கள் இன்னைக்கு டிசம்பர் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வயது முதிர்ச்சி காரணமாக இயற்கை எழுதிட்டாங்க. அவங்களுக்கு நம்ம டீம் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வோம். இன் this video A V M produce பண்ண சிவாஜி படங்கள் என்னென்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம். கிருஷ்ணன் பஞ்சு டைரக்ஷனில் ஏவிஎம் ப்ரொடியூஸ் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் வெளிவந்து பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் பராசக்தி. சிவாஜி, எஸ்எஸ்ஆர், பண்டாரிபாய் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. R Sudarshanam, Saraswathi stores music compose பண்ணியிருப்பாங்க. இந்த படம் ஏவிஎம்முக்கு சரியான ப்ராஃபிட்டை கொடுத்துச்சு. அப்புறம் எஸ் பாலச்சந்தர் டைரக்ஷனில் ஏவிஎம் ப்ரொடியூஸ் பண்ண சிவாஜி படம் அந்த நாள். சிவாஜி, பண்டாரிபாய் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. சரஸ்வதி ஸ்டோர்ஸ் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த படமும் ஏவிஎம்க்கு நல்ல ப்ராஃபிட்டை கொடுத்துச்சு. அப்புறம் கிருஷ்ணன் பஞ்சு டைரக்ட் பண்ணி ஏவிஎம் ப்ரொடியூஸ் பண்ண சிவாஜி படம் தெய்வப்பிறவி. சிவாஜி, பத்மினி மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. சுதர்சனம் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த படமும் ஏவிஎம்க்கு நல்லா போச்சு. பீம்சிங் டைரக்ஷனில் ஏவிஎம் ப்ரொடியூஸ் பண்ண சிவாஜி படம் பாவ மன்னிப்பு. சிவாஜி, ஜெமினி கணேசன், சாவித்ரி, தேவிகா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. விஸ்வநாதன் ராமமூர்த்தி மியூசிக்கில் வந்த படம். இந்த படமும் ஏவிஎம்முக்கு சரியான ப்ராஃபிட்டை கொடுத்துச்சு. அப்புறம் பீம்சிங் டைரக்ஷனில் ஏவிஎம் ப்ரொடியூஸ் பண்ண சிவாஜி படம் பார்த்தால் பசி தீரும். சிவாஜி, ஜெமினி, சாவித்ரி, சரோஜாதேவி மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. விஸ்வநாதன் ராமமூர்த்தி மியூசிக்கில் வந்த படம். இந்த படமும் ஏவிஎம்க்கு நல்லா போச்சு. அப்புறம் பீம்சிங் டைரக்ஷனில் ஏவிஎம் ப்ரொடியூஸ் பண்ண சிவாஜி படம் பச்சை விளக்கு. சிவாஜி, சவுகார் ஜானகி, எஸ்எஸ்ஆர் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. விஸ்வநாதன் ராமமூர்த்தி மியூசிக்கில் வந்த படம். இந்த படமும் ஏவிஎம்முக்கு நல்ல ப்ராஃபிட்டை கொடுத்துச்சு. அப்புறம் கிருஷ்ணன் பஞ்சு டைரக்ஷனில் ஏவிஎம் ப்ரொடியூஸ் பண்ண சிவாஜி படம் உயர்ந்த மனிதன். சிவாஜி, சவுகார் ஜானகி மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. எம்எஸ்வி மியூசிக் கம்போஸ் பண்ண படம். இந்த படமும் ஏவிஎம்முக்கு நல்லா போச்சு. அப்புறம் ஏசி திருலோகச்சந்தர் டைரக்ஷனில் ஏவிஎம் ப்ரொடியூஸ் பண்ண சிவாஜி படம் எங்க மாமா. சிவாஜி, ஜெயலலிதா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. எம்எஸ்வி மியூசிக் கம்போஸ் பண்ண படம். இந்த படமும் ஏவிஎம்முக்கு நல்லா போச்சு. அப்புறம் ஏசி திருலோகச்சந்தர் டைரக்ஷனில் ஏவிஎம் ப்ரொடியூஸ் பண்ண சிவாஜி படம் பாபு. சிவாஜி, விஜயஸ்ரீ, சவுகார் ஜானகி மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. எம்எஸ்வி மியூசிக் கம்போஸ் பண்ண படம். இந்த படமும் ஏவிஎம்முக்கு நல்ல லாபத்தை கொடுத்துச்சு.
அப்புறம் ஏசி திருலோகச்சந்தர் டைரக்ஷனில் ஏவிஎம் ப்ரொடியூஸ் பண்ண சிவாஜி படம் அன்புள்ள அப்பா. சிவாஜி, ரஹ்மான், நதியா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. சங்கர் கணேஷ் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த படமும் ஏவிஎம்முக்கு நல்லா போச்சு. ஸோ இங்கே நம்ம சொன்ன இவ்வளோ படங்களும் ஏவிஎம் ப்ரொடியூஸ் பண்ண சிவாஜி படங்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏவிஎம் தயாரித்த சிவாஜி படங்களில் உங்களுக்கு பிடிச்ச படத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.